நேரமும் செய்து கொடுத்தவர் ஜோன் போல் ஆனந்த், இந்தியா. உண்மையிலேயே ஒரு ஆசீர்வாதமான செய்தி, திரைப்படலுக்கு உச்சமான செய்தி. கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படும். தொடர்ந்து நாங்கள் பாஸ்டர் ஜெயாவை அழைக்க போறோம். அவர் சிங்கப்பூரிலிருந்து வருகிறார். உண்மையிலே ஒரு சிங்கப்பூர் ஒரு அழகான இடம். இந்த கேபிட்டல் டவுன்ல மிக மிக அழகான இடம். அது மட்டுமல்ல, இந்த சிங்கப்பூர் தான் இந்த புது இடம் முதல் முதல் பிறக்கிறதும் சிங்கப்பூர்ல தான். அதுவும் ஒரு ஆசீர்வாதம். அப்ப அந்த சிங்கப்பூர்ல இருந்து செய்தி கொடுக்க வந்திருக்கிற பாஸ்டர் ஜெயா அவர்களை நாங்கள் அன்போடு கரந்தட்டி அவர்களை அழைப்போமா? Praise the Lord, Pastor Jaya.
Praise the Lord. God bless you all.
Praise அநேக நாட்களாக உங்களுடைய குரலை நாங்கள் கேட்கவில்லை. காரணம், செய்தி என்ன தொட்டது. நீங்கள் அன்னாள் அவருடைய சரித்திரத்தை சொன்னீர்கள். உண்மையில் ஒரு அருமையான செய்தி. அதை எல்லாரும் பாராட்டி இருந்தார்கள். இன்றைய நாளிலே இந்த நித்திய நேரத்திலே ஆவியானவர் உங்களோடு ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருக்கிறார். அந்த வார்த்தை இந்த கேட்கிற பிள்ளைகளுக்கு தொடக்கூடிய ஆவியானவர் வளர்த்த போகிறார். எனவே பாஸ்டரம்மா, உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். உங்களை வழிநடத்துங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து ஆவியானவர் உங்களை வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென்.
Amen, amen, amen. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மீண்டுமாக நீண்ட இடைவெளிக்கு பின்பதாக உங்களோடு இணைந்து தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கிறதுக்கு கர்த்தர் கொடுத்த இந்த பெரிதான சிலாக்கியத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி. ஒரு வினாடி நாங்கள் கண்களை மூடி இருக்கும் இடத்தில் ஆண்டவரே பல செய்திகளை கேட்டோம் அப்பா. பல மன்னாக்களை எங்கள் மேல் நீர் பொழிய செய்தீர் ஆண்டவரே. ஒவ்வொரு செய்தியும் ஆண்டவரே உம்மை இன்னும் அறிந்து கொண்டு உம்மோடு கூட கிட்டி சேருவதற்கு, நீர் யார் என்று அறிந்து கொள்ளுவதற்கு அது ஒரு சந்தர்ப்பமாகவும் ஒரு நேரமாகவும் மாறுவதாக. நாங்க அப்படியாக ஆண்டவரை நோக்கி, பரிசுத்த ஆவியானவரே எங்களோடு நீர் இடைப்படும் ஆண்டவரே, நீர் எங்களோடு இடைப்படாவிட்டால் கேட்ட ஒவ்வொரு காரியங்களும் விருதாகவே போய்விடும் ராஜா. ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஆண்டவரே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் தாமே தொட்டு உம்மண்டை சேர்த்துக் கொள்ளுவீராக. உலகத்தில் நடக்கிற அநேக காரியங்கள் ஆண்டவரே உம்முடைய அன்பில் இருந்து எங்களை பிரிக்கத்தக்கதான செய்திகளையும் காரியங்களையும் எங்களை ஆண்டவரே எங்களுடைய செவிகளை தொட்டு கொண்டிருக்கிற இந்த காலத்திலையா உம்முடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே இந்த நாள் இந்த இரவு முடிவதற்கு முன்பதாக உம்முடைய அன்பு கரத்துக்குள் இன்னும் ஒரு ஆண்டவரே ஒரு இன்ச் ஒரு அங்குலம் ஆண்டவரே உம்மோடு இணைய இசைய எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய அன்பு கரத்துக்குள் என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த சத்தத்தை கேட்டு உம்மோடு கூட நடக்க உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெப வேண்டி நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
இன்றைக்கும் என்னுடைய செய்தி வந்து ஆதியாகமத்தில் பதினாறாம் அதிகாரத்தில் ஒரு விசேஷமான ஒரு கதை, ஹாகாரை குறித்ததான. ஹாகார் என்று சொல்லும் பொழுது அவள் அடிமை பெண்ணாக ஆபிரகாம் வீட்டில் வேலை செய்து கொண்டு இருக்கிறதை நாங்கள் அங்கே வாசிக்க முடியும். ஹாகாருடைய வாழ்க்கையில் அவளா திட்டமிட்டு ஆபிரகாமை தன்னுடைய கணவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறது அவருடைய சித்தம் அல்ல. ஏதோ சூழ்நிலை கைதியாக சாராளுடைய குறுக்கு புத்தினாலே ஆண்டவர் வாக்கிட்ட பொழுதும் அவளுடைய அந்த பிழையான திட்டத்தினாலே அவளே அந்த காரியத்துக்கு விக்டமாக மாறிவிட்டாள். அவருடைய வாழ்க்கையில் அஹ் சாரால் எடுத்த தீர்மானத்தின் நிமித்தமாக ஒரு பிள்ளையை பெறுவதற்கான ஆபிரகாமோடு இணைந்து அந்த காரியத்தில் அவள் சிக்கொண்டதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் ஹாகாருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அநேக எங்களுடைய வாழ்க்கைகளும் நாங்கள் நினையாத, நாங்கள் திட்டமிடாத, யாரோ திட்டமிட்டு யாரோ செய்த காரியத்துக்கு என்னுடைய பெற்றோர்களா இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாரோ செய்த ஒரு காரியத்தில் நாம் அறியாமல் போய் விழுந்து விடுவோம். இல்லாவிட்டால் நாம இன்னொருத்தர் எடுத்த தீர்மானம், பல சந்ததிகள்ல இருந்து வந்த தீர்மானங்கள், எங்களுடைய குடும்பங்கள், என்னுடைய உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அது பாதிப்பாக இருந்தாலும் நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் ஒரு பொழுதும் உங்களை தனிமையாக்கி நீ செய்த தீர்மானம் அப்படி என்று சொல்லி எங்களை விட்டு விலக மாட்டார். அவர் எங்களோடு கூட இருந்து காரியத்தை மாத்தி ஆசீர்வாதமாக மாத்துகிற தேவனாக இருக்கிறார். அவள் திட்டமிடாமல் ஆண்டவர் அவளுடைய வாழ்க்கையில் இசைந்ததை நாங்கள் இந்த வசனங்களூடாக நாங்கள் காண முடியும். அது மட்டும் இல்ல, ஆகாருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவளை யாரும் ஒரு பொருட்டாகவே எண்ணாமல் இருந்த ஒரு சூழ்நிலை. அவருடைய வாழ்க்கையில் சாராலே உருவாக்குன அந்த தீர்மானத்தில் அவள் ஒரு கைதியா இருக்கும் பொழுது அங்கே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவள் கர்ப்பவதியாக இருக்கும் பொழுது யோசித்து பாருங்கள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்கள். நாங்க சொல்லலாம், அவ ஒரு அப்பாவி, பேச முடியாதபடிக்கு வாய் அடைந்து வாய் அடைக்கப்பட்ட ஒருவர். அப்படியாப்பட்ட நிலைமையில் இருந்து அவளுக்கு நடந்த அந்த சம்பவத்தில் அவளுக்கு அங்கே இருக்க முடியாது. சாராளுடைய கொடுமைகள், சாராளுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது யோசித்து பாருங்கள். அநேக நேரங்கள் நாம பிழை செய்யாமல் இருக்கும் பொழுது யாரோ செய்த காரியத்துக்காக, யாரோ செய்த தீர்மானத்துக்காக சில ஆட்கள் பேசும் வார்த்தைகள் உங்களை பார்க்கும் பொழுது ஜாடையாக பேசுவார்கள். சில விஷயங்கள் அவங்க நினைக்காமலே சொல்லும் பொழுது எங்க உள்ள காயப்படும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவள் அங்கே இருந்து ஓடி ஒரு கஷ்டமான நிலைமைக்கு ஓடி போகிறது. ஷூர் என்கிற அந்த வனாந்திரத்துக்குள் கடந்து வருகிறதை அவள் அவளை அறியாமலேயே தன்னை அழித்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் தனக்கு ஒரு தீர்மானம் இல்லை, தான் எப்படியாக வாழப்போகிறேன், அவளே ஒரு அடிமை பெண். அப்படி அந்த சூழ்நிலையில் அவள் கடந்து வரும் பொழுது அங்கே தேவன் அவளை காண்கிறார். இதுதான் மிகவும் அழகான செய்தி. அநேக நேரங்களில் மனிதனுடைய பார்வையில் நாங்கள் தென்படாவிட்டாலும் என்னுடைய உள்ளத்தில் ஆழத்தில் வருகிற எண்ணங்கள், வேதனைகள், கூர்மையான சிந்தனைகள், காயப்பட்ட சூழ்நிலைகளில் யார் எங்களை காணாவிட்டாலும் காயப்படுத்தினவர்கள் எங்களை காயத்தை ஆற்றி போடாமல் அவர்கள் இன்னும் ஒரு காயத்தை உருவாக்கி விட விட்டு போகலாம். ஆனாலும் அன்பான தெய்வம், அண்ட சராசரங்களை படைத்து ஆளுகை செய்கிற மெய் தேவன் அவளை குறித்ததான மனிதனுக்கோ அவருக்கு ஒரு திட்டமில்லை. ஏனெனில் அவள் ஒரு அடிமை பெண். அடிமைக்கு எங்க தீர்மானங்கள்? அவள் சாப்பிட்டாலும் தூங்கினாலும் எதை செய்தாலும் இன்னொருத்தர் சொல்லி தான் அதுக்கு அவருக்கு கொடுத்த கட்டளையின்படி தான் செயல்பட வேண்டும். ஆனாலும் இங்கே நாங்கள் பார்க்க பொழுது வரையறை இல்லாத தேவன், அன்பான தேவன், அடிமை என்றும் இல்லை, தாக்கப்பட்டவள் என்றும் புறக்கணிக்காதபடிக்கு அவரே அவளை இடைப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவள் அவளுடைய சூழ்நிலையை பார்த்து பேசுகிறதை அவரை பேசும் பொழுது தெளிவாக சாராளின் அடிமை பெண்ணாகிய ஹாகார் அப்படியே தான் கூப்பிடுகிறார். யோசித்து பாருங்கள், கதையை வாசிக்கிற எங்களுக்கு சாராளின் அடிமை பெண் என்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த உலகத்தை படைத்த தேவன் அவருடைய சூழ்நிலையை பார்த்து கண்டு பேசுகிறதை பார்க்கும் பொழுது எனக்கு அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய இப்ப நீங்க போகிற சூழ்நிலையா இருக்கலாம், இப்ப நீங்க கடந்து போகிற பாதையா இருக்கலாம், எவ்வளவு யாருமே அறியாத ஒரு காரியமா இருக்கலாம். ஆனாலும் இந்த அண்ட சராசரங்களை படைத்த தேவன் அவர் உங்களை அறிகின்றவர்களா அறிகின்றவராக இருக்கிறார். பேரு அவர் உங்களுடைய பேரை தெரிந்து கொண்டவராக, அவர் பேரினால் உங்களுக்கு தெரியும். ஆண்டவருக்கு போகிற சூழ்நிலை அவருக்கு விளங்கும். ஆண்டவர் அங்கே பேசி கேட்கிறார், நீ எங்கே ஓடுகிறாய், நீ எங்கே வந்து எங்கே போக போகிறாய்? அவள் சொல்லுகிறாள், என்னுடைய எஜமாட்டின் கண்களுக்கு இருந்து நான் தப்பி ஓட போகின்றேன். அவள் எடுத்த தீர்மானத்தின் இன்னும் கொடூரமான தீர்மானம், அந்த அந்த வனாந்திரத்தில் அந்த தன் நீர்வீழ்ச்சி கூட இல்லாத அந்த வனாந்திரத்தை எவ்வளவு தூரம் தான் ஓட முடியும்? அவள் இன்னொரு பிரச்சனையில் சிக்குண்டு அப்படியே அழிந்து போவதற்கு முன்பதாகவே தேவன் அவளை கண்டு கொண்டார். அவளை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மீண்டுமாக உம்முடைய எஜமானிடத்தில் திரும்பி போ.
நீ அங்கே போய் அவளுக்கு உன்னை உனக்கு உனக்கு எது செய்ய அவங்க சொல்றார்களோ உன்னை தாழ்த்தி அங்கே இரு. நான் அங்கே இருக்கும் பொழுது உனக்கு செய்ய போகிற பத்தாம் வசனத்தில் அவர் ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். யோசித்து பாருங்கள், ஒரு அடிமை பெண், அப்பா அம்மா பேர் கூட இல்லை, எந்த ஒரு அவளை குறித்ததான எந்த ஒரு காரியமும் இல்லை. ஆனாலும் ஊர் பேர் தெரியாத அவளை பார்த்து, நான் உன்னுடைய மகனை, உனக்கு பிறக்க போகிற ஒரு அந்த குழந்தையை நான் பெரிய ஜாதியாக்குவேன். யோசித்து பாருங்க, ஊர் பேர் தெரியாத, சத்தியத்தை கூட அறியாத அவளை பார்த்து இவ்வளோ பெரிய வாக்கு தத்தத்தை கொடுத்த என் தேவன் அவருக்காக நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்கி இயேசுவே என் சொந்த இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் அவரை இவ்வளவாக ஆசீர்வதிப்பார். எங்களுக்கு ஆசீர்வாதம் என்று சொன்ன உடனே எங்களுக்கு என்னுடைய உள்ளங்களுக்கு வருகிற ஒரு காரியம்தான் செழிப்பும் செல்வாக்கும். ஆனா அதை விட ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் பலத்தையும் இன்னொருவருக்கு ஆறுதலாக இருப்பதற்கு, இன்னொருத்தருடைய முகத்துக்கு ஒரு சின் புன்னகையை கொண்டு வருவதற்கு உங்களை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்துவார். உங்களை பார்க்கிறவர்கள் அந்த இயேசுவை பார்ப்பார்கள். உங்களை கொண்டு அந்த இயேசுவின் அன்பை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். இந்த உலகத்திலே ஆறுதல் கொடுக்கிறவர்கள் இல்லாத பட்சத்தில், ஏதோ ஒரு தனக்கு ஒரு ஆதாயம் இருந்தால் தான் ஒரு காரியத்தில் இன்னொருத்தரோடு இணைந்து அவர்களுக்கு ஆறுதலையும் பலத்தையும் கொடுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆஜராகும். ஆனா ஆண்டவர் இந்த சகோதரியை, இந்த மகளை பார்த்து சொல்லுகிற வார்த்தையை கேட்கும் பொழுது, இன்றைக்கு இந்த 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 நேரத்தில் கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு எல்லா காரியத்தையும் தேவனுக்கென்று விட்டு கொடுத்த உங்களுக்கு அவர் சொல்லுகிறார், நானும் உன்னை ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்குவேன், பெரிய காரியங்களை உன்னை கொண்டு நான் செய்வேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் இந்த நேரத்திலும் கூட உங்களுடைய இருதயம் கலங்கியிருந்தால் கர்த்தர் அந்த வார்த்தையினூடாக உங்களை தேற்றுவாராக. அது மாத்திரமல்ல, அவள் மறந்த ஒவ்வொரு நேரங்களையும், தேவனுடைய வார்த்தையை மறந்த ஒவ்வொரு நேரத்திலும் அவரே வந்து, நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவருடைய வார்த்தையில் இருபத்தி ரெண்டாம் அதி இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே மீண்டுமாக தவள் அவள் மீண்டுமாக எல்லாவற்றையும் விட்டு ஓடி தான் தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையும் அழிந்து போகட்டும், நானும் மரித்து போவேன் என்று சூழ்நிலையிலும் தேவன் மீண்டுமாக அவருடைய வாக்கு தத்தங்களை நினைவு கூர்ந்து அவளை உற்சாகப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம்.
புதிய ஏற்பாட்டிலும் அநேக இடங்களில் கர்த்தர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகள் உங்களையும் என்னையும் எப்பேற்பட்ட இந்த காலகட்டங்களில், கடைசி காலம் என்று நாங்கள் சொல்லுகிறோம், எவ்வளோ பெரிய வாக்கு தத்தங்கள், எவ்வளவு அருமையான காரியங்கள் அவர் சொல்லுகிறார். நான் வேற எங்கேயுமே இருக்கல, உங்களுக்குள்ளே நீங்க தான் தேவனுடைய ஆலயம், நான் நாங்கள் தான் அவருடைய ஆலயம், எங்களுக்குள் இருக்கிறவர், உலகத்தில் இருக்கிறவனை விட எங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். நாமோ நாம நினையாத ஒரு பெரிதான ஒரு சிலாக்கியம் அவர் எங்களோடு கூட இருக்கு. யோசித்து பாருங்கள், நீங்க போகிற சூழ்நிலையில் அவர் உங்களை அறிந்திருக்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை அவர் அறிந்திருக்கிறார், உங்களுடைய பேரை அவர் அறிந்திருக்கிறார், இருக்கும் இடத்தை அவர் அறிந்திருக்கிறார். அவருடைய அன்புக்கு இணையாக வேறு எந்த காரியமும் இல்லை. அவர் மகிமையின் தேவன், அன்பின் தேவன், கிருபையின் தேவன். அவர் நல்லவர், அவருடைய அன்பு மாறாதது. இங்கே நாங்கள் பார்க்கிறோம், அவள் அங்கே தேவன் வாக்கு தத்தத்தை கொடுத்த பின்பதாக அவள் தேவனை நோக்கி எல்ரோய் தேவன் என்று சொல்லி, இயேசுவை அறியாத பின்னணியில் வந்தவள் அவள் இயேசுவுக்கே தேவனுக்கே பேரிடுகிற முதல் முதல் முறையாக தேவனை பார்த்து எல்ரோய் தேவன் என்னை காண்பவர் என்று சொல்லி பேரிடுகிறார். எவ்வளவு பெரிய கிருபை, எவ்வளவு பெரிய அஹ் வெளிப்பாடு அவள் பெற்றுக் கொள்ளுகிறார். நாங்கள் பார்க்கிறோம் இருபத்தோராம் அதிகாரத்தில், ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரத்தில் மீண்டுமாக அவள் படுகிற அந்த சாராள் தனக்கு ஒரு மகனை பெற்றெடுத்த பெற பின்பதாக அவர்கள் அந்த விளையாடி கொண்டு, நான் நினைக்கிறேன் விளையாடி கொண்டு இருக்கும் பொழுது, அவர்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது சாராளின் மகள் இஸ்மாவேலை பார்த்து கேலி பண்ணலாம், இல்லாவிட்டால் இஸ்மாவேல் மகன் ஈசாக்கை பார்த்து கேலி பண்ணலாம். அந்த நேரத்தில் அவளை மீண்டுமாக துரத்தி விடும் பொழுது அவர் பெயர்ஷெபா என்கிற வனாந்தரத்துக்குள், அந்த நீரூற்று இருக்கிற வனாந்தரத்துக்குள் வருகிறார். பெயர்ஷெபா என்ற பேரின் அர்த்தம் வந்து வா உடன்படிக்கையின் ஊற்று. அவள் அங்கே வந்த பொழுது அங்கே அவளுக்கு அஹ் தன்னுடைய மகன் மரிப்பதை, தண்ணீர் இல்லாமல் மரிப்பதை காண முடியாது என்று சொல்லி கண்களை மூடிக்கொண்டிருந்தாலும் தேவன் அவருடைய கண்கள் திறக்கப்பட்டிருந்தது. இந்த சகோதரியுடைய ஹாகாரின் வாழ்க்கையை தேவன் வார்த்தையை, வாக்கு தத்தத்தை உறுதிப்படுத்தும்படியாக அவள் வாக்கு தத்தத்தை மறந்து விட்டார். அவள் எல்லாவற்றையும் மறந்து இனி சாகிறது தான் முடிவு என்று சொன்ன பொழுதும் வாக்கு தத்தம் செய்த தேவன் வார்த்தையை மறக்கவில்லை. உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் அநேக வார்த்தைகளை கொடுத்திருப்பார், வாக்கு தத்தங்கள் கொடுத்திருப்பார். இந்த புதிய மாதத்திலும் கூட உங்களுக்கு ஒரு வார்த்தை வாக்கு தத்தத்தை தேவன் கொடுத்திருப்பார். நீங்க வாக்கு தத்தத்தை மறந்தாலும் அவர் மறவாத தேவனாக இருக்கிறார். ஏ ஆண்டவர் அவருடைய கண்களை திறந்து அவருடைய கண்களை திறந்து, ஆவிக்குரிய கண்களை திறந்து, அந்த பேர்ஷபா என்கிற வாக்கு தத்தத்தின் ஊற்றுகளை திறந்து அவருடைய மகனுக்கு மறிக்கவும் மறிப்பதற்கு இடம் கொடுக்கவில்லை. மீண்டுமாக தண்ணீரை கொடுத்து ஜீவ நதியாக வந்து அங்கே ஒரு அற்புதத்தை தேவன் செய்தார். எனக்கு அன்பானவர்களே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அவரே ஜீவ தண்ணீராக இருக்கிறார். உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ வாக்கு தத்தங்களை சேகரித்துக் கொள்ளுங்கள், அவைகளை அறிக்கையிடுங்கள். உங்களுடைய ஜெபங்கள் கண்ணீரும் அவ அந்த வேதனையும் ஏதோ கூப்பாடுகளாக காணாதபடிக்கு தேவன் கொடுத்த வார்த்தைகள், தேவன் யார் என்று அறிந்து அவருடைய வாக்கு தத்தங்கள், அவருடைய வார்த்தைகளை சொல்லி அவைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது உங்களுடைய கண்ணீர், கவலை, தனிமை, விரக்தி எல்லாமே மாறி கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய கண்களை திறந்து அவரை காண செய்வார். இந்த நேரத்திலும் கூட கர்த்தர் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருடைய வார்த்தைகளால உங்களை தேற்றி மீண்டுமாக எனக்கு என்னுடைய இருதயத்தில் எனக்கு நன்றாக தெரியும், உங்கள் வாழ்க்கையில் கொடுத்த ஒவ்வொரு வாக்கு தத்தங்களையும் ஒரு வார்த்தையாவது இப்பொழுது உங்க உள்ளத்துக்குள் வந்திருக்கும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ என் என்னுடைய உள்ளங்கையில் உன்னை நான் குறித்துள்ளேன் என்று சொன்ன ஒவ்வொரு வாக்கு தத்தங்களும் உடைய இருதயத்துக்குள் வரும். அந்த ஒரு வார்த்தையை எடுத்து ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா என் சூழ்நிலையை விட உம்முடைய வார்த்தையே மேலானது. ஆகார் என்று சத்தியத்தை அறியாத ஒரு அடிமை பெண்ணை நீர் மறவாமல் சொன்ன வாக்கு தத்துவத்தை நிஜமாக்குன தேவன், அவள் அழிவு என்று சொன்ன இடத்தில் நீர் உயிர் தந்து உயிர் பிழைக்க செய்தீரே. அதே வண்ணமாக ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஒரு அதிசயத்தை, அற்புதத்தை, நான் மறந்த காரியத்தை நீ மீண்டுமாக அதை நிறைவேற்றி மகிழச் செய்வீராக. நாங்கள் ஜெபிப்போம். இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தெய்வமே, அப்பா உம்முடைய பாதப்படிக்கு நேராக வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் மறந்து விட்டாலும் நீங்கள் எங்களை மறவாத தேவனாக இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, ஆகாரின் வாழ்க்கையில் ஆகார் தன்னுடைய நிலைமையை மறந்தாலும், ஆபிரகாம் ஆண்டவரை கைவிட்டாலும், சாராள் ஆண்டவரை ஒதுக்கி விட்டாலும் ஆண்டவரே, நீர் ஆண்டவரே எங்களை குறித்துள்ள தேவன் சுவாமி. அப்பா, அவளை மறக்காமல் இஸ்மாயில் வாழ்க்கையில் ஆண்டவரே நீர் சொன்ன வார்த்தைகளை ஆண்டவரே உண்மையாக்குன என் தகப்பனே, இந்த நாளில் கூட இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, எதை ஆண்டவரே தாமதமாக இருந்தாலும், எதை ஆண்டவரே அவர்கள் மறந்து விட்டாலும் சுவாமி, சில நேரங்கள் ஆண்டவரே இது என்னால முடியாது என்று சொல்லி கைவிட்டு கைவிட்ட நிலைமையில் இருந்தாலும் அப்பா இந்த வார்த்தையினா ஊடாக இவர்களை தேற்றுங்க.
இந்த வார்த்தைகள் ஆண்டவரே அவர்களை உற்சாகப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும். இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆண்டவரே ஐயா ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு இருந்தார் ஆண்டவரே அவர்களை நீர் தேற்றி உம்முடைய சத்தத்தினால், உம்முடைய சித்தத்தினால், உம்முடைய அன்பினால் அவர்களை தொட்டு மீண்டுமாக உயிர் பெறச் செய்வீராக. மீண்டுமாக மறுமலர்ச்சியை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பு கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே உம்மை துதிக்க தொழுது கொள்ள உம்மை இன்னும் அருகே ஆண்டவரே உம்முடைய அருகில் வருவதற்கு உதவி செய்வீராக. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தின் பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றி பாஸ்டர் ஜெயா. நீங்கள் இன்று கொடுத்த செய்தியும் ஜோன் போல் ஆனந்த் கொடுத்த செய்திக்கும் ஒரு தொடர்பு வாழம் இருக்கு. அதாவது ஆகாரை பற்றி சொன்னீர்கள். இந்த சாராள் வந்து தேவனுடைய சித்தத்தை கேட்கவில்லை, அவசரப்பட்டு விட்டார். ஆகார் ஒரு அடிமை பெண். இந்த பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் லிங்கன் தான் அந்த அடிமைத்தனத்தை அமெரிக்காவில விளக்கினவர். அப்ப ஆகார் அந்த வீட்டிலே வாழ முடியாது, இவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் ஓத்திரங்கள் முடியாது, வீட்டை விட்டு வலிக்கிறாள், வனாந்திரத்துக்கு போறார். இங்கே அவள் வனாந்திரத்துக்கு போனபடியால் தான் நீர் என்னை காண்கிற தேவன் என்ற வார்த்தை வேதாகமத்தில் குறிக்கப்பட்டிருக்கு. அது கர்த்தருடைய திட்டம். அடிமை பண்ணி அவர் தூக்கி எடுக்க, அதாவது கீழ்ப்படியும் பொழுது ஆகார் கீழ்ப்படிந்தால், ஆண்டவர் என்ன வார்த்தை சொன்னாரோ கீழ்ப்படிந்தால், கீழ்ப்படியும் பொழுது இரட்டத்தனை ஆசீர்வதிக்கப்பட்டார். பாருங்கள், ஒன்று ராஜாக்கள் பன்னிராம் அதிகாரத்துல சலமோன், ஆண்டவர் சலமோனே என் மகன் சலமோன் ரெண்டு தரம் கூப்பிட்டார். அவன் உதறி தள்ளிவிட்டு பெண்களின் சத்தத்துக்கு சேவை கொடுத்தான். ஆனால் இவர் ஒரு அடிமை பெண்ண, அவர் ஒரு ராஜா, இவர் ஒரு அடிமை பெண் என்ன, இவர் கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிமை மிக மிக முக்கியம் தேவ பிள்ளைகளுக்கு. கீழ்ப்படியும் போதுதான் ஒரு ஆட்சி.